Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை குறித்து நாம் பார்க்கிறோம். அன்பு என்பதாக இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் அன்புடையவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் அன்பு எப்படிப்பட்ட தன்மையுடையதாய் இருக்கிறது என்று சொல்லி இங்கே நாம் பார்க்க முடிகிறது. அன்பு எல்லாவற்றையும் தாங்குகிறதாய் இருக்கிறது. அன்பு எல்லாவற்றையும் விசுவாசிக்கிறதாய் இருக்கிறது. அன்பு எல்லாவற்றையும் நம்புகிறதாய் இருக்கிறது. அன்பு எல்லாவற்றையும் சகிக்கிறதாய் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பல மனிதர்களுடைய வாழ்க்கையிலே அன்பு என்பது காணாமல் போய்விடுகிறது. அன்புடையவர்களாய் நாம் இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கை பெரிய காரியங்களை காண்கிறதாய் காணப்படும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவர் எல்லார் மீதும் அன்புள்ள தேவனாய் காணப்படுகிறார். ஆபிரகாம் லிங்கன் என்கிற ஒரு மனிதனை குறித்து நாம் பார்க்க முடியும். அவருடைய வாழ்க்கையிலே அவரை குறித்து ஒரு மனிதன் பலவிதமான கேலி கிண்டல்களை செய்கிறவனாய் காணப்படுகிறான். குரங்கு என்று சொல்லி, கோமாளி என்று சொல்லி பல காரியங்களை சொல்லுகிறான். ஆனால் இந்த ஆபிரகாம் லிங்கனோ அந்த மனிதனை குறித்து ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அந்த மனிதனுக்கு விரோதமாக எந்த வார்த்தையும் கூறவில்லை. மாறாக யுத்தம் ஒன்று வரும்போது அவர் செய்த ஒரு காரியம் என்னவென்றால், அந்த மனிதனையே யுத்த மந்திரியாக நியமித்து அவனை குறித்து மெச்சி பேசுகிறவராய் காணப்பட்டார். இதை பார்த்த அந்த மனிதன் அவருடைய அன்பினாலே நிறைந்தவராக அவருடைய வாழ்க்கை சூழ்நிலையே மாற்றப்பட்டது. அன்பின் நிமித்தமாக வாழ்க்கையின் காரியங்கள் எல்லாம் மாற்றப்பட்ட போது அவன் அந்த ஆபிரகாம் லிங்கனுக்காக இன்னும் உழைக்க வேண்டும் என்று சொல்லி பல காரியங்களில் ஈடுபடுகிறார். ஆம் பிரியமானவர்களே, அன்பு ஒரு மனிதனை மாற்றுகிறது. இன்றைக்கு கசப்பு வைராக்கியம் இருக்குமே என்றால், அன்புள்ளவராய் நாம் இல்லாதவர்களாய் இருந்தார் என்றால் இன்றைக்கு பல நேரங்களிலே சூழ்நிலைகள் மாற்றப்படுவதில்லை. உங்களுடைய வாழ்க்கையிலே அன்பு காணப்படுகிறதா? தேவனை போல நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி பல நேரங்களில் நாம் நினைக்கிறோம், பல நேரங்களிலே செபிக்கிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தர் எல்லார் மேலும் அன்புள்ளவர், கர்த்தர் எல்லார் மேலும் தயவுள்ளவர். இன்றைக்கு நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே அன்புடையவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் அன்புதான் நம்முடைய வாழ்க்கையிலே சுற்றிலும் காணப்படுகிற எல்லா காரியத்தையும் தாங்குகிறதாக, சகிக்கிறதாய் காணப்படுகிறது. அன்பின் நிமித்தமாய் பல காரியங்களை வெற்றியாய் நாம் காணப்பட முடியும். இந்த காலவெளியிலே தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணித்து அன்புடையவர்களாய் நான் இருப்பேன் என்று சொல்லி கோபம் எல்லாவற்றையும் எடுத்து போட்டவர்களாய் இருக்கும் போது நிச்சயமாய் தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை கொடுக்கிறவராய் காணப்படுவார். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே அன்பு காணப்படுகிறதா? ஆபிரகாம் லிங்கனுடைய வாழ்க்கையிலே ஒரு அன்பானது ஒரு மனிதனையே மாற்றக்கூடியதாய் இருந்திருந்தால் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையிலும் பெரிய மாற்றத்தை காண முடியும். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். அன்புடையவர்களாய் நாங்கள் இருக்க என் தேவன் கிருபை தருவீராக. அன்பு எல்லாவற்றையும் தாங்குகிறதாய் சகிக்கிறதாய் இருக்கிறது என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் சிந்தித்திருக்கிறோம். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அன்பு காணப்பட அதிநிமித்தமாய் உம்முடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள கிருபை தருவீராக. நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து அன்பின் நிமித்தமாய் நீங்கள் பல காரியங்களை செயல்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலை மாற்றப்பட என் தேவன் கிருபை தருவாராக. ஆமென். God bless you.